ஒரு வாரம் பூரா என்ன சமையல் பண்ணேன்னு தான் பார்க்க போகிறோங்க. திங்கக்கிழமையில் ஆரம்பிக்கலாங்க. திங்கக்கிழமை காலையில் கொத்தமல்லி சட்னி அரைச்சி ஒரு தக்காளி ரசம் வச்சாச்சுங்க. கூடவே மோர், வெங்காயம், மிளகாயெல்லாம் போட்டு தாளித்து வச்சாச்சு. கீரை பொரியல், தண்டு பொரியல், கடிச்சிக்கிறதுக்கு சின்ன வெங்காயங்க. செவ்வாய்க்கிழமை வெண்டைக்காய் சாம்பாருங்க. இந்த சாம்பார் வச்சுட்டா நைட்டுக்கு இதே இட்லி தோசைக்கு வச்சுக்கலாம். அப்புறம் வந்து கூடவே ஒரு பருப்பு ரசம், வாழைக்காய் வறுவல், ரெடிமேடாக மாங்காய் ஊறுகாங்க. அப்புறம் நூல்கோல் பொரியல் மைல்டாக வச்சாச்சுங்க. கூடவே வந்து வெஜிடபிள் சாலட் போட்டாச்சு. நான் இது ஒரு ஐடியாவுக்காக தான் கொடுக்குறேங்க. நீங்கள் வாழைக்காய்க்கு பதிலாக சேனக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் கூட வறுக்கலாம். கூடவே கதம்பு பொரியல், முட்டைக்கோஸ் பொரியல், பீட்ரூட் பொரியல் இப்படியெல்லாம் கூட செய்யலாங்க. அடுத்ததாக புதன்கிழமை. புதன்கிழமை அப்படின்னாலே சாதாரணமாக எல்லோரும் வீட்லேயும் நான்வெஜ் கூட ஒரு சிலர் செய்வாங்க. முட்டை குழம்பு பண்ணலாங்க, மஷ்ரூம் குழம்பு பண்ணலாம், இல்லைன்னா இந்த மாதிரி சாதம் செய்யலாங்க. எங்கள் வீட்டில் சொரக்காய் தட்டைப்பயிர் சாதம், தயிர் பச்சடி, முட்டை வேக வச்சுட்டு ஒயிட் ரைஸ்க்கு தயிர் இருக்குங்க. வியாழக்கிழமை அப்படின்னாலே நம்ம நிறைய பேர் வந்து புளிக்குழம்பு தான் செய்வோம். நான் அந்த வகையில் கருணக்கிழங்கு புளிக்குழம்பு, ரசம், கூடவே புடலங்காய் கூட்டுங்க, கேரட் தயிர் பச்சடி இதெல்லாம் தான் செஞ்சேன். சமயத்தில் கத்திரிக்காய் மொச்சை புளிக்குழம்பு, வத்த குழம்பு இந்த மாதிரி புளிக்குழம்பு செய்வேங்க. கூடவே வெங்காயம் கடிச்சிக்கிட்டால் நல்லாயிருக்கும். இப்போ வெள்ளிக்கிழமைக்கு வருவாங்க. வெள்ளிக்கிழமை ஒரு சாம்பாருங்க. கூடவே வந்து பீக்குங்க பால் கடையில் வச்சாச்சு, ரசம், தக்காளி ரசம் வச்சாச்சுங்க. முட்டைக்கோஸ் மைல்டாக ஒரு பொரியலுங்க. கொஞ்சமாக கேழ்வரகு களி செஞ்சுருக்கேங்க. சாம்பாருக்கு இதுவும் நல்லாயிருக்கும். வெள்ளிக்கிழமைக்கு இன்னொரு காம்போவும் கொடுக்குறேங்க. நம்ம சாம்பாருக்கு மாங்காய் சீசன் அப்படிங்கிறதால கத்திரிக்காய், மாங்காய், முருங்கைக்காய் எல்லாம் போட்டு சாம்பார் வைக்கலாம். பருப்பு ரசம் செய்யலாங்க. கூடவே வந்து முருங்கைக்கீரை, பட்டர் பீன்ஸ் மசாலாங்க. சனிக்கிழமைக்கு நான் வந்து மோர் குழம்பு வச்சுருக்கேங்க. நீர் பூசணிக்காய் போட்டு தான் வச்சுருக்கேன். சொரக்காய் போட்டு வைக்கலாம். நம்ம பயிர் குழம்பு வைக்கலாம், கொள்ளு குழம்பு வைக்கலாம். அப்புறம் மோர் குழம்புக்கு காம்போவாக பீன்ஸ் பொரியல் வச்சுருக்கேங்க. கூடவே கொஞ்சம் கேரட் பொரியலும் வச்சுருக்கேன். அப்புறம் ரசம் ஆஸ் யூஷுவல். இதுதாங்க சனிக்கிழமை சமையல். அப்புறம் முந்தின நாள் வச்ச சாம்பார் கொஞ்சம் மீதி ஆயிடுச்சு. அதை நல்லா சுருளை வதக்கி இந்த மாதிரி எடுத்து வச்சுருவாங்க. இதில் வந்து நெய் போட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. நான்வெஜ் பிரியர்கள் சண்டே அப்படின்னாலே நான்வெஜ் தான் செய்வோம். சமயத்தில் மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, ஃபிஷ் குழம்பு இந்த மாதிரி வைக்கிறது உண்டு. என்றைக்காச்சும் ஒரு நாள் இந்த மாதிரி பிரியாணி கூட வந்து அதுக்கு ஒரு கிரேவிங்க, சிக்கன் கிரேவி பண்ணியிருக்கோம். கூடவே வந்து அதுக்கு தயிர் பச்சடியும் செஞ்சாச்சு. ஒயிட் ரைஸ் வச்சாச்சுங்க. கூடவே ரசமும் வச்சாச்சு. எங்கள் வீட்டில் அவர் சைவம் அப்படிங்கிறதால கொஞ்சம் மஷ்ரூம் குழம்பு வச்சாச்சுங்க. கூடவே ரசமும் இருக்குது. மற்ற நாட்கள்லையுமே நான் வந்து வாழை இலை வாங்கி வச்சிருவேன். அது ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக இருக்குங்க. கூடவே ஜவ்வரிசி சேமியா போட்டு இன்ஸ்டன்ட் பாயசம் ஒன்று பண்ணினேன் ஞாயிற்றுக்கிழமை. இந்த பாயசம் ரெசிபி உங்களுக்கு நான் இன்னொரு வீடியோவில் கொடுக்குறேங்க. இது ஒரு ஐடியாவுக்காக தான் கொடுத்தேங்க. சமயத்தில் மாறுங்க. கீரை பருப்பு குழம்பு சாதாரணமாக சும்மா வெறும் கீரை கடைவேங்க. அப்புறம் வந்து காராமணி குழம்பு, கத்திரிக்காய் காராமணி குழம்பு, சுண்டல் குழம்பு, பருப்பு உருண்டை குழம்பு, அப்புறம் வாழைப்பூ, வாழைத்தண்டு, எல்லா காய்கறியுமே வந்து ரொட்டீனாக தினமும் வந்துருங்க. அப்புறம் சொரக்காய், கொத்தவரங்காய் இதெல்லாம் அடிக்கடி உணவில் சேர்த்துப்பேங்க. நீங்கள் எந்த மாதிரி சமைப்பீங்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.